வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பாருங்கள். கொசுவை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எப்படி பறக்குதுன்னு பார்த்தீங்களா? அந்த செடிகளுக்கு நடுவில் வந்து எவ்வளோ கொசு இருக்குங்கிறத பாருங்கள். இது வந்து மழைக்காலம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இல்லை, வெயில் காலத்துலேயும் பார்த்திங்கன்னா கொசு இருக்கும். ஆனால் நம்ம கண்ணுக்கு வந்து சில நேரங்கள் புலப்படும், புலப்படாது. இப்போ நம்ம செடியை வந்து கொஞ்சமாக தட்டி விட்டோடனே அதுலேருந்து எவ்வளோ கொசு வெளியில் வருதுன்றதை நீங்கள் பார்க்கலாம். அந்த கொசு என்ன பண்ணும் அப்படின்றது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். நம்ம உடல் மேலே உட்காந்தா அது வந்து நம்ம உடலில் இருக்கிற அந்த ரத்தத்தை உரியும், அது வந்து நம்ம கடிக்கும். எப்போ செடி என்ன பண்ணுது? செடியும் கடிக்கும். எங்கே கடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா பூ அரும்பு எங்கே இருக்கோ அங்கே தான் போய் கடிக்கும். அது அதனுடைய முட்டை இனப்பெருக்கம் எங்கே நடக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சேஃபஸ்ட் பிளேஸ் அதுக்கு தேவை. அது எங்கே தேவை அப்படின்னா, அந்த அரும்பு இருக்குது இல்லைங்களா, அந்த அரும்புக்கு உள்ளே போய் முட்டையிட்டு அது வந்துடும். அது வந்து நமக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னா, கிட்டத்தட்ட அது ஒரு பூச்சியாக மாறுற வரைக்கும், கொசுவாக மாறுற வரைக்கும் நமக்கு தெரியாது. அந்த அரும்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பெருசாகிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக கரும்புள்ளி, அப்புறம் வந்து ஒரு பிங்க் கலரில் பூ மாறும். அந்த அரும்பே வந்து வீணாக போகும்போது தான் நமக்கு தெரிய வரும். அது எப்போ நமக்கு இதனால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு தருணம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு 7 முறை, சாரி வாரத்தில் ஒரு முறை மருந்து அடிக்கிறவங்க, 7 நாளைக்கு ஒரு முறை அடிக்கிறவங்க, இல்லை 10 நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கிறவங்க, 15 நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கிறவங்களுக்கு இது நிச்சயமாக நடக்கும். இது வந்து 1000% உண்மை. நீங்கள் தமிழ்நாடுல எங்கே வேணால் போய் கேட்டு பார்த்துட்டுங்க. நான் வந்து மாதத்தில் 2 மருந்து 3 மருந்து அடித்து நான் மல்லி கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்கிட்ட பதிவு பண்ணுங்கள். நிச்சயமாக அவர் தான் நமக்கு பொறுத்த வரைக்கும் அவர் தான் வந்து ஒரு நிகரற்ற ஒரு ஹீரோ. மல்லியை ஏன் நிறையா பேர் வந்து பண்ண முடியாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, மருந்து செலவு தான் அதிகம். அப்படி மருந்து செலவு நம்ம பண்ணுறதுனால நமக்கு வந்து பூ அதிகமாக வரணுமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். எப்படி வரும்னா, மல்லியை வந்து இயற்கையாகவே நல்லா ஒரு ஈல்டு கொடுக்குற ஒரு தாவரம் தான். அது எங்கே அடிபட்டு போகுது அப்படின்னா, நம்ம செடிகள் வந்து நல்லா வளர்ந்து அரும்பு கட்டி பூ வர சமயங்களில் நம்மளால் பராமரிப்பு சரியாக பண்ண முடியாமல் மருந்தடிக்க முடியாமல் போகிற தருணங்கள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க ஒரு மாதத்திற்கு 200 கிலோ பூ வரும் அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு 150 கிலோ பூ வந்து வராமலே போகும். நிறைய பேருக்கு என்ன ஒரு யோசனை வரும், என்னப்பா இது, நான் மருந்து அடிக்கிறேன், உரம் போடுறேன், எல்லாமே பண்ணுறேன், எனக்கு ஏன் பூ வரமாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தோணும் இல்லைங்களா? நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பூ வந்து அந்த பூ அப்படியே காணாமல் போகுது. எனக்கு நடந்தது அந்த மாதிரி. என்னோடய பர்சனல், என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இது யாரும் கேள்விப்பட்டதெல்லாம் கிடையாது. அந்த செடிகளில் வந்து பூ நான் பார்ப்பேன் பாருங்கள், இன்றைக்கி எப்படி இருந்தாலும் ஒரு டன் பூ வந்துடும் இந்த மாதம் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன், எனக்கு வராது.
என்னப்பா வரல, என்னப்பா வரலன்னு நான் வந்து தேடி தேடி பார்க்கும்போது தான் விஷயம் புரியுது. அரும்பு கட்டுது, நம்ம தோட்டத்தில் அரும்பு கட்டுது. ரொம்ப க்ளோஸ்அப்பாக பார்க்கும்போது அரும்பு இருக்குது செடியில், எல்லா துளிர்லையும் அரும்பு இருக்குது. கொஞ்சமாக டெவலப் ஆகுது. ஆஹா, இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகுது, வாரே வா, இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும்போது பார்த்தா ஒரு இடத்துல ஒரு சின்னதாக புள்ளி மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த புள்ளி மாதிரி ஸ்டார்ட் ஆகுறது என்னடா அது, ஐயோ நோய் வந்துருச்சே நோய் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு பறந்து பறந்து மருந்து அடித்து நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. காரணம், அது ஆல்ரெடி கெட்டு போன பூ அது. அப்போ அந்த எப்போ கெட்டு போகுது அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத தருணங்களில் கெட்டு போகுது. அப்போ நம்ம மக்கள் நம்ம என்ன பண்ணுறோம், மருந்து பூ வரட்டும் இல்லை அரும்பு தெரியட்டும் மருந்து அடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது வர அரும்பே கெட்டு போய் வந்தால் நமக்கு என்ன மருந்து அடித்து என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் கிடையாது இல்லைங்களா? அதனால தான் நம்ம அந்த வீடியோவில் Nida farm India சேனல்லேருந்து நம்ம சொல்கிற அந்த ஒரு முக்கியமான ஒரு தகவல், இதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு தாரக மந்திரமாக எடுத்துக்கோங்க. இது மட்டும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் வந்து 100க்கு 1000 இல்லை, எத்தனை லட்சம் கோடி உண்மை வேணால் வச்சுக்கிங்க. வாரத்தில் குறைஞ்சபட்சம் 2 மருந்து, பணம் இருந்தால் 3 மருந்து. ஏன் காரணம், நம்ம மருந்து வந்து எந்த ஒரு கொசுவையும் அழிக்கவே முடியாது, தடுக்க முடியும். அப்போ நம்ம தோட்டத்துக்கு வர கொசுவோ பூச்சியோ புழுவோ எதுவாக இருந்தாலும் நம்மளால் தடுக்க முடியும், அழிக்கலோ முடியவே முடியாது. இந்த மழை காலத்தில் கூட நான் இந்த வீடியோட கடைசியில் வந்து இந்த மருந்தோட ஃபோட்டோ போட்டதுக்கப்புறம் நான் பூ இன்றைக்கி நான் பறித்த பூ, காலையில் பறித்த பூவோட ஃபோட்டோ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஒயிட் அண்ட் கலரில் நம்ம திருவண்ணாமலை நான் போகிற அந்த கடையில் வந்து இது வரைக்கும் வந்ததே இல்லைன்னு சொல்லி they can appreciated, நல்லா வந்திருக்குங்க பூ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம், தொடர்ந்து நம்ம மருந்து அடிக்கிறோம், மழை இருக்குது, எனக்கும் அறுவடை வந்து பார்த்தோன்னா பெரும்பாலும் குறைஞ்சி போச்சு. இப்போ புதுசாக துளிரும் புதுசாக அரும்பு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பெரிய பெரிய அரும்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் பூம் ஆகலை. நாளைக்கு, ஏன்னா இன்றைக்கி வந்து நல்லா வெயில் அடிச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து மழை இல்லை. ஸோ ஒரு வேளைக்கு நாளை வந்து நல்ல ப்ரொடக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயில் வேணும் மல்லியை பொறுத்தவரை, இல்லைன்னா அது அப்படியே சுணங்கி போய் கிடக்கும். இப்போ நம்ம அரும்பு தோட்டத்தில் அரும்பு இருக்கும், அப்போது அந்த மொட்டு வந்து சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் பூம் பண்ணி பூ வராது. அப்படி வராத சமயங்களில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மருந்து அடித்து அதை நம்ம பாதுகாத்துக்கணும். அது மழையில் என்னப்பா பூ வரல, அறுவடை வரல, எதுக்கு சார் அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த பூலாம் கெட்டு போகும். ஏன் கெட்டு போக விடக்கூடாது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். மல்லி நேற்று வந்து நான் பூ போடுற அந்த கடையில் வந்து அவங்கக்கிட்ட பேசினேன்.
பேசும்போது நான் வாரத்தில் ஒரு 2-3 முறை நான் பேசிட்டு எப்படியாவது. நேற்று பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் ஒரு 500 ரூபாய் கீழே மல்லி போல் தொடர்ந்து இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய இந்த மாதமும் சரி, இல்லை அடுத்த மாதம் நவம்பர் மாதமும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய் கீழே குறையாம தான் பூ போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். டிசம்பர் மாதம் எக்ஸ்ட்ரீமு வேறு லெவலில் போகும், இன்னும் 500 ரூபாய் மேலேயே போகும். அதனால் எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பூ வந்து மல்லிப்பூ வந்து வரல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து அப்படியே ஒரு இந்த உதாரணத்தை அப்படி நம்ம மாற்றி யோசிப்போம். ஒருவேளை எனக்கு 5 கிலோ பூ வருதுன்னு வச்சிங்களேன், என்னோட 1.5 ஏக்கருக்கு 5 கிலோ பூ வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டு ஆளுங்களும் எடுத்துருவாங்க, ஒரு ஆள் 2 ஆள் எடுத்துருவாங்க. எனக்கு வந்து ஒரு 500 ரூபா போகுதுன்னு வச்சுங்க, 2500 ரூபா ஒரு நாளைக்கு எனக்கு வருமானம். ஒரு 10 கிலோ பூ வருதுன்னு வச்சுங்க, 5000 ரூபா ஒரு நாளைக்கு வருமானம் இல்லைங்களா? அப்போ அந்த 10 கிலோ பூ வரும்போது அடிக்கிற மருந்தோட செலவும் 100 கிலோ பூ வரும்போது அடிக்கிற மருந்தோட செலவும் ஒன்று தான். ஆனால் அதில் என்ன நமக்கு லாபம் அப்படின்னா, 100 கிலோ பூ வர சமயத்தில் 200 ரூபா போகும் ரேட்டு, 20,000 ரூபா வருதுன்னா 100 கிலோ பூ எடுக்கிறதுக்கு 20 பேர் 25 பேர் எனக்கு வேணும் பூ எடுக்கிறதுக்கு. அந்த பூ எடுத்துட்டு நான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் போட்டு எனக்கு வர லாபம் இருக்குது இல்லைங்களா? அந்த லாபம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 பேருக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 1500 ரூபா தரணும். 25 பேருக்கு வந்து நான் வந்து ஒரு 5000 ரூபாய் இல்லை ஒரு 6000 ரூபாய் எனக்கு வந்து பூ எடுக்கிறவங்களுக்கு செலவு போயிடும். அப்போ அந்த பூ எடுக்கிற செலவு ப்ளஸ் நம்ம வீட்டாளுங்களாம் உழைக்கணும் அந்த அளவுக்கு. அந்த உழைச்சா தான் நான் அந்த பூ என்னால் எடுத்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் போட முடியும்னு வச்சுக்கிங்க. ஒரு வேளை அந்த 25 பேரும் பத்தாது, 2 ஷிஃப்ட் வைக்கிற மாதிரி கூட வரும். அப்போ எனக்கு செலவு எல்லாம் போய் பார்த்தா ஒரு 5000மோ 10,000மோ வரும்போது இது எவ்வளோ செலவு கம்மி, எவ்வளோ எளிதாக எனக்கு பணம் கிடைக்குதுங்கிறதுனால தான் இந்த மாதிரி சமயங்களில் நம்ம மருந்து வந்து அடித்து பாதுகாத்துக்கணுன்றது. சரி, இப்போ அடுத்த மருந்துக்கு நம்ம போவோம். ஏன்னா நிறைய பேர் மருந்து பற்றி நிறைய கேட்டிருந்தீங்க. ரொனோஃபின் வந்து எவ்வளோங்க அப்படின்னு நம்ம நண்பர் யாரோ ஒருத்தர் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். ரொனோஃபின் வந்து பார்த்தீங்கன்னாங்க அரை லிட்ரு 1500 ரூபாய், ஒரு லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கர் கேட்டிருந்தீங்க. நம்ம மார்க்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு வந்து 900 ரூபாய் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் என்ன போட்டிருக்கேன் நான், ரெனோஃபின் போட்டிருக்கேன், மார்க்கரும் போட்டிருக்கேன். ரெண்டும் சிறப்பான மருந்து, நீங்கள் கண்டிப்பாக அந்த மருந்து அடித்தே ஆகணும். ஃபிடா நான் கொடுத்துருக்கேன், ஃபிடாவை நீங்கள் கண்டிப்பாக அடித்தே ஆகணும். ஏன்னா ஃபிடாவில் வந்து ஃபெப்ரோனில் இருக்குது, அதனால் அது ரொம்ப சிறப்பான ஒரு மருந்து. லாம்டா இருக்குது அதில் கெமிக்கலு.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெஸ்ஸி மருந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அடிக்கணும். ஏன்னா இந்த கொசுவெல்லாம் ஓரளவுக்கு தடுத்து நிறுத்தும் அதெல்லாம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் வந்து நான் வந்து மைக்ரோநியூட்ரியன்ட்டும் சல்ஃபரும் நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா? அதில் ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தீங்க, கெமிக்கல் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு. இங்கே பாருங்கள், மருந்தோட பேர் வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த மருந்தோட பேர் நீங்கள் வந்து கூகுளில் போட்டாலும் உங்களுக்கு கெமிக்கல் பேர் வந்துடும். இல்லை கடையில் போய் கேட்டாலும் உங்களுக்கு வந்து கெமிக்கல் பேரெல்லாம் தாராளமாக வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அந்த கெமிக்கல் பேரெல்லாம் போய் பார்த்து நீங்கள் போய் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா இந்த கெமிக்கல் பேர் சொல்கிறதுல வந்து எனக்கு ஒன்றும் தயக்கம் கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அந்த 10, 15, 12 நிமிஷம் வீடியோவில் அது மேக்ஸிமம் நான் கவர் பண்ணுறேன். ஏன்னா எல்லா விஷயமும் நான் வந்து ஒரே விஷயத்தை நான் வந்து ரிப்பீட் பண்ண முடியாதுன்றதுனால நான் வந்து இந்த கெமிக்கல் பேரெல்லாம் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் பேசியிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் என்னோடய பழைய வீடியோலாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அந்த வீடியோவில் இந்த பேரெல்லாம் கண்டிப்பாக தெரிய வரும். நீங்கள் ரொனோஃபின் கேட்டிருந்தீங்க, அதனால் அந்த ரொனோஃபின் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 3000 ரூபாய் வரும் ஒரு கிலோ. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போரான்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக போரான் வந்து நீங்கள் வாங்கி அடித்தே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து போரான் இந்த சமயங்களில் கண்டிப்பாக தேவைப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா போரான் வந்து கொஞ்சம் விலை கூடங்க, அது கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் வந்து வாங்கணும். அதை வந்து ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 350 ரூபா வரும். 360லேருந்து 300-400 ரூபா கிட்ட வரும்னு வச்சிங்களேன் போரானு ஒரு கிலோ. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேந்தால் வந்து நீங்கள் நல்லா மருந்துங்க. பேந்தால் கூட நீங்கள் வாங்கி அடிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. பேந்தால் கூட அதுவும் கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு வந்து ஒரு 1000 ரூபாய் வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை எவ்வளோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. நீங்கள் எவ்வளோ தேவைங்கிறது எனக்கு தெரியாதுங்க. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. இதில் வந்து எல்லாமே வந்து நம்ம போடுற இந்த கெமிக்கல் பேர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக இதில் என்னென்ன இருக்குன்னா ஃபிப்ரோனில் இருக்குது, லாம்டா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிடால தான் அந்த எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பேந்தால் மார்க்கர், இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கெமிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி புழு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவு தான் இருக்குது எல்லாமே. அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சல்ஃபர் போரான் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஏன்னா இந்த மழைக்காலங்கள் வரும்போது இப்போ வெயில் இருக்காது. அந்த வெயில் இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா சீக்கிரமாக வந்து துளிரும் வராது, சீக்கிரமாக வந்து இது வராது, பூவும் வராது. உங்களுக்கு நல்லா தெரியும் சூரிய ஒளி வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிறது. அதை வந்து ஒளிச்சேர்க்கை நடந்தால் தான் நம்ம தாவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஒரு ஃபங்க்ஷனிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். எப்பேற்பட்ட தாவரமாக இருந்தாலும் சரி, சூரிய ஒளி இல்லாத தாவரம் வந்து சர்வேல் பண்ணுறது ரொம்ப சிரமம். சில சில தாவரங்கள் மட்டும்தான் ஷேடோ கிராப் இருக்குது, சில தாவரங்கள் வந்து நெட் கிராப் இருக்குது. அதனால் வந்து இந்த நெட் கிராப்பு ஷேடோ கிராப்பு மல்லிக்கு வந்து செட் ஆகாது. மல்லியை பொறுத்த வரைக்கும் 100% வந்து பார்த்திங்கன்னா சன்லைட் வேணும். அப்போ தான் வந்து அதனுடைய ப்ராப்பரான ஒரு ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த ஏன்னா ஹீட் வேணும் மல்லிக்கு, அப்போ தான் வந்து அதோட ப்ரொடக்ஷன் கொடுக்கும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்துக்குங்க. ரொனோஃபின் மார்க்கர் கல்டர் பயன்படுத்தாதீங்க. மெஸ்ஸி இருக்குது, அதுக்கப்புறம் ஃபிடா இருக்குது. அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் போட்டிருக்கேன், கொசாம்பில்ல வந்து சல்ஃபர் போட்டிருக்கேன். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான கெமிக்கல் இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன். Thank you so மச்ங்க.